Hi friends, welcome to Rajini Arumugam channel. ரஜினியை ரஜினி மாதிரி தான் பார்க்கணும். அனிமேஷன் படமான கோச்சடையான் படம் பார்த்தா நமக்கு த்ரில்லரே வராது அப்படின்னு நடிகரும் நிகழ்ச்சி தொகுப்பாளருமான பாஸ்கி தலைவரை பற்றி சொல்லியிருக்கிறாரு. மேற்கொண்டு அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன் ஃபிளஷ் அண்ட் பிளட் எனக்கு ரஜினியை பார்க்கணுமே தவிர அனிமேஷன் கேரக்டரா கோச்சடையான் மாதிரி அனிமேஷன் கேரக்டரா பார்த்தா நமக்கு த்ரில்லே வராது. ரஜினியை மட்டும் ரஜினியாவே தான் பார்க்கணும்.
ரஜினியோட ஹேர் ஸ்டைல், அந்த மிடுக்கு நடையோட, ஷார்ப் கண்ணோட, கூலிங் கிளாஸ் தாடியோட பார்க்கணும். அது ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
அந்த ஹேர் ஸ்டைலோட, அந்த மிடுக்கு நடையோட, அந்த ஷார்ப் கண்ணு, கூலிங் கிளாஸ் தாடியோட பார்க்கணும். அதுதான் ரஜினி. அதனால தான் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த ஸ்டைல்ஸ்.
இவ்வளவு வயசு ஆனதுக்கு அப்புறமும் யங்ஸ்டர் மத்தியில் வந்து அப்படி வந்து நிற்கிறாரு. தொட்டில இருக்கிற குழந்தை கூட ரஜினியை பார்த்தா உடனே அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் அப்படியே மிரளுது.
இவ்வளவு வயசான அப்புறமும் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வந்து அப்படி யார் அதே ஸ்டைல்ல நடக்க ட்ரை பண்றது.
70 ப்ளஸ்ல ரஜினி சார் மாதிரி யாராலும் வந்து வேர்ல்டுலேயே பண்ண முடியாது. கரெக்டு தான். இதுக்கப்புறம் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் வருவார்னு எனக்கு தோணலை.
அந்த 70 பிளஸ்ல எல்லாம் சத்தியமா இந்த மாதிரி யாருமே வேர்ல்ட்லயே யாரும் பண்ண முடியாது. அதனால கரெக்ட் தான். அது இதுக்கு அப்புறம் ஒரு சூப்பர் ஸ்டார் வருவாருன்னு எனக்கு தோணல.
ரஜினி சார், டோனி இவங்க எல்லாம் வந்து ஆக்குபைட் பண்ணிக்கிற பொசிஷன் ஹியூமன் பிலோ காட். இதுக்கு எக்ஸ்பிளனேஷனே கொடுக்க முடியாது.
இது வந்து இர்ரிப்ளேசபிள் பொசிஷன். இவரு தோனி எல்லாம் ஆக்கியபை பண்ணிக்கிற position above human below God தான். இதுக்கு நீங்க எக்ஸ்பிளேஷன் கொடுக்கவே முடியாது.
எப்படி இப்படி பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்லை? சிவாஜி தி பாஸ்ன்னு மட்டுமல்ல, ரஜினிகாந்தின் பேரை கேட்டாலே வந்து உலகமே அதிருது இல்லை, உதறுது.
எப்படி இப்படி அதிருது? பேரை கேட்ட உடனே சும்மா அதிருதுன்னாரு. அது சிவாஜி த பாஸ் மட்டும் இல்ல, ரஜினிகாந்த்ன்ற பேரை கேட்டாலே உலகமே அதிருதுன்னா உதறுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்கி பேசுனதை பார்த்தோம்னா ஒரு ரஜினி ரசிகன் எப்படி நினைப்பானோ பேசுவானோ அந்த மாதிரி தான் வந்து அவர் பேசியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றினா உங்கள் என்ன ஓட்டங்க நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.